வணக்கம். பாரம்பரிய விளையாட்டுகள், தமிழர்களோட பாரம்பரிய விளையாட்டுகளான அனைத்து விளையாட்டுகளையும் மீட்டெடுக்கிற வகையில் காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷனும் சென்னை சில்க்ஸும் ஒரு முன்னெடுத்திருக்கிற முதல் பாரம்பரிய விளையாட்டுகள் 2025 முன்னெடுத்திருக்கு. அதோட தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி இதை நம்ம பார்த்துட்ருக்கோம். மல்லர் கம்பம், நம்ம கயிறு மல்லர் கம்பம் இருக்குது, இது கட்டை மல்லர் கம்பம் இருக்குது. இதில் இந்த பசங்க அதை செஞ்சிட்ருக்காங்க, காம்படிஷன் போயிட்டுருக்கு. இதில் ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தமிழர்களோட மிகப்பெரிய ஆளுமை வந்து அறிவுத்திறன் தாண்டி உடல் வலிமையாக இருக்கும். ஒரு போரில் ஏகப்பட்ட நாடுகளை பிடிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்தது உடலோட பொலிவும் உடலோட பலமும் தான். இப்போ போரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அது தொடர்ச்சியாக அந்த எக்ஸசைஸ் பண்ணணுன்றதால இந்த மாதிரி மல்லர் கம்பம், பல்லவர் மன்னர்களில் குறிப்பாக அவங்க இதை ரொம்ப ரெகுலராக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மல்லர் கம்பத்தில் இந்த மேபி கயிறு மல்லர் கம்பமாக இருக்கலாம், இந்த கட்டை மல்லர் கம்பமாக இருக்கலாம். இதில் செய்ய செய்ய உடல் வலு பெறும், எதையும் அட்டாக் பண்ணக்கூடிய சக்தி வரும். அதோட இதுவாக தான் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கோம். ரஜா இங்கே பாருங்க, இவரோட பாடி ஸ்ட்ரக்சர் பாருங்க. எதுவுமே இவர் எக்ஸசைஸ்லாம் பண்ணல, வெறும் மல்லர் கம்பத்தில் என்ன பாடி ஸ்ட்ரக்சர் பாருங்க. அந்த குழந்தைங்களை அங்கேயும் பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்க, இவ்வளோ இவ்வளோ பேர் கிளாஸ் எடுக்கிறதுக்கு எல்லாம் இருக்காங்க பாருங்க. குழந்தைங்கள்லாம் மல்லர் கம்பத்தில் பாருங்க, அவனோட பாடி ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் தொடர்ச்சியாக மல்லர் கம்பத்தோட அதோட விளைவு தான் இது. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அவனோட பாடி ஸ்ட்ரக்சரும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி அறிவு சார்ந்து, அவனோட உடல் சார்ந்து, மனம் சார்ந்து அவன் ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கும்போது எல்லாமே இருக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சி இந்த தருணத்தில் இதை நான் பதிவு பண்ணுறதுல.